பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு நெஞ்சை சுட்ட நிஜங்கள் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். இந்த காணொளி பதிவினுடைய தொடக்கத்தில் ஒரு காட்சி பதிவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த காட்சி பதிவானது நடந்து முடிந்த மே பதினெட்டு கோவை பொதுக்கூட்டத்தில் ஒருவர் தன்னுடைய பங்களிப்பாக அந்த கூட்டத்திற்கு கொடுத்த அந்த காட்சி பதிவுகளை தான் நம்ம இங்கே பார்த்துருப்பீங்க. அந்த பதிவினுடைய காணொளி பதிவினுக்கு பின்னாடி பாரதியினுடைய சுதந்திர பயிர் என்ற கவிதையினுடைய முதல் இரண்டு வரிகளை நம்ம போட்டு பார்த்தோம்னா, தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமே என்று பாடியிருப்பார். அந்த கவிதை வரியை சொல்லுகின்ற செய்தி என்னன்னா, சுதந்திர வேட்கை என்பது, விடுதலை வேட்கை என்பது ஒரு மரக்கன்றை வைத்து அதற்கு தினம்தோறும் தண்ணீரை விட்டு ஊற்றி வளர்க்கின்ற அளவிற்கு எளிமையான காரியம் அல்ல. ஒரு நம்பிக்கை என்கின்ற மரக்கன்றை வைத்து அதற்கு கண்ணீரை ஊற்றி வளர்க்கின்ற அளவிற்கு தியாகம் நிறைந்த கடினமான காரியம் அப்படின்னு சொல்லி அந்த கவிதையினுடைய அர்த்தம் வந்து விளங்கும். அதே போல ஈழத்து கவிஞர் என்று சொல்லக்கூடிய புதுவை ரத்தினதுரை அவர்கள் வந்து இறந்து போன மாவீரர்களினுடைய நினைவை போற்றுகின்ற அந்த சுடர் குறித்து ஒரு கவிதை பதிவு பண்ணியிருப்பார். இன்று எரிகின்ற இந்த தீபம் வெறும் நெருப்பினால் ஏற்றப்பட்ட தீபம் அல்ல, மாறாக பல உயிர்களினுடைய தியாகத்தால் ஏற்றப்பட்ட தீபம். இந்த தீபத்தை நாம் வெகு காலமாக சுமந்து வந்திருக்கின்றோம். இந்த தீபத்தை அணைய விடாமல் ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இருக்கின்றது. இந்த தீபத்தை தொடர்ந்து நாம் ஏற்றுவதால் நமது எதிரிகள் இந்த தீபம் பரவி உங்களையும் அழித்துவிடும், எங்களையும் அழித்துவிடும் என்று பொய் சொல்லுவார்கள். தயவு செய்து நம்பாதீர்கள். இந்த தீபம் எதிரிகளை மட்டுமே அழிக்கும், நமக்கு உயர்வான விடுதலை வாழ்வை அளிக்கும் என்று சொல்லி அந்த வரிகளை முடிச்சிருவார். இந்த வரியையும் பாரதியினுடைய அந்த வரியையும் இந்த காட்சியோடு, அதாவது அந்த முதியவர் வந்து உதவி செய்கின்ற அந்த காட்சியோடு பின்புலத்துல பொருத்தினோம்னா ஒரு காந்திரமான ஒரு சூழலை நம்மளால உணர முடியும். அப்படிதான் நான் அந்த பதிவை பார்க்கிறேன். இந்த ஒரு பதிவு மட்டுமில்லை, நடந்து முடிந்த அந்த கூட்டத்துல இரண்டு நாட்களும் நடந்த பல்வேறு தியாக உணர்ச்சிகள், அவர்கள் வந்து இந்த கூட்டத்தை எவ்வாறு பார்க்கிறார்கள், நாம் தமிழர் கட்சியை எவ்வாறு பார்க்கிறார்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையை எவ்வாறு பார்க்கிறார்கள் அப்படின்னு அவர்களுடைய செயல்பாடுகள்லேயே நம்ம வந்து புரிந்து கொள்ளலாம். அங்கு நடந்த கூட்ட ஏற்பாட்டு வேலைகள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு ஒப்பந்தக்காரரை வச்சு தான் நம்ம செஞ்சோம். இது இருந்த பொழுதும் அந்த கூட்டத்தில் அங்கே என்ன நடக்குது, எது என்னென்ன மாதிரியெல்லாம் நடைபெற வேண்டும் என்று எல்லோரும் போய் பார்த்தாங்க. அந்த ஒவ்வொருத்தரும் அந்த மைதானத்துக்கு போய் நான் கொடிசியா மைதானத்தில் வந்துட்டேன், நான் எத்தனை பேரோட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பதிவுகளையும் போட்டு அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு வேலையும் அங்கே நடக்கின்ற ஒவ்வொரு வேலையும் தன் பங்குக்கும் வேலை செய்தார்கள் என்பது மறக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் கன்னியாகுமரியிலிருந்து கோயம்புத்தூர் வந்தவர்கள் இரவு பன்னெண்டு மணிக்கு நான் தாம் போய் ஓய்வு எடுக்காம இரவு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிடுச்சு அவங்க வந்து சேர.
வந்து சேர்ந்த பொழுதும் கூட நேர போய் திடலை அடைந்து திடல்ல நின்று எல்லாரும் கூட்டா நின்று கையை உயர்த்தி நாம் தமிழர் கட்சி அந்த கையை உயர்த்துகின்ற அந்த இதை பார்த்து பதிவு பண்ணி இதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதே போல இந்த இரண்டு காட்சிகள், இரண்டு காட்சிகள்ல ஒண்ணு இந்த முதியவர் வந்து உதவி செய்கிற அந்த காட்சி, இன்னொன்னு இன்னொரு முக்கியமான காட்சி வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில பேசிக்கொண்டே இருக்கிறார். ஒரு குழந்தையோடு வந்திருக்கின்ற ஒருத்தர், அதாவது குடும்பத்தினர், அந்த உறவு வந்து தன்னுடைய குழந்தையை ரொம்ப நாளை வச்சுட்டு தூங்க வச்சுக்கிட்டு கையிலேயே தூங்கிட்டு இருக்க அந்த பிள்ளை தூங்க வச்சுட்டு கையிலேயே வச்சிருந்த அந்த பிள்ளை பிள்ளைய மேடையில வந்து படுக்க வச்சு அந்த பிள்ளை மேடையில வந்து தூங்கிக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார். நான் என்ன சொல்றேன்னா, அது அது குழந்தைன்னா தூக்கம்தான் வரதான் செய்யும். அது வந்து அழைச்சிட்டு வந்தவங்களுக்கு தூ பிள்ளைங்களை தூங்க வைக்கிறதுக்கு வேற இடம் இல்லை அப்படிங்கிறது எல்லாம் உங்களுடைய பொதுவான பார்வையெல்லாம் சரிதான். ஆனா அதுல வந்து நிகழக்கூடிய செய்தி என்னன்னா, அப்படி தூங்கக்கூடிய பிள்ளைகளை அழைத்து கொண்டு எந்த வசதியும், நாம பிள்ளை வந்து இங்க தூங்கிடும், நம்ம பிள்ளைக்கு வந்து இங்க வந்து தொட்டில் இருக்கும், நம்ம பிள்ளைக்கு வந்து இங்க அறை இருக்கும், நம்ம பிள்ளைய சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போறோம், அந்த பிள்ளைய வந்து மலைன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க, அந்த மலையில போய் இந்த பிள்ளைக்கு கூட்டிட்டு போனோம்னா ஒதுங்குறதுக்கு இடம் இருக்கும் அப்படின்னு எந்த நம்பிக்கையும் கொள்ளாமல், எந்த முன்னேற்பாடு குறித்து எந்த தான் பிள்ளைக்கு வந்து இதெல்லாம் இருந்துச்சுன்னா வசதியா இருக்கும் அப்படின்னெல்லாம் எந்த யோசனையும் இன்றி கை குழந்தையோடு வந்த அவர்களினுடைய அந்த தியாகம் இருக்கு இல்லையா, அதுதான் அண்ணன் சீமான் அவர்கள் மீது அவர்கள் வைத்த நம்பிக்கை. நம்பிக்கை அதாவது இந்த பிள்ளைய வந்து கை குழந்தையோட ஒண்ணு நம்ம கை குழந்தை இருக்குங்க, நான் இந்த மாநாட்டுக்கு வரல அப்படின்னு சொன்னா யாரும் அவரை போய் தொடர்பு கொண்டு இல்லைங்க நீங்க வந்தே ஆகணுங்க அப்படின்னு யாரும் சொல்ல போறது இல்லை. அதே போல ஒரு தம்ம த பிள்ளைய வச்சுக்கிட்டு ரெண்டு பேர்ல ஒருத்தர் நாங்க அங்க இருக்கிறோம், நீங்க வந்துட்டுனா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்கள யாரும் சொல்ல போறதில்லை. இல்ல ரெண்டு பேருமே குழந்தை இருக்குங்க, மலைன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க, அந்த கூட்டத்துக்கு எங்களால வர முடியாம போச்சுங்க அப்படின்னு சொல்றத சொல்லியிருந்தாலும் இல்ல இல்ல சரி பரவாயில்ல அது நியாயமான காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து நீங்க கட்டாயங்க என்ன பிடிச்சி பஸ்ல ஏற்றி கொண்டுட்டு வர்ற மாதிரி எதுவும் இல்லை. அப்படி இருந்தும் தான் பிள்ளை வந்து அங்க போனா அதுக்கு உணவு, அந்த பிள்ளைக்கு வந்து தேவையான வசதிகள், தூங்குற வசதிகள், உட்கார்ற வசதிகள், அப்படி எந்த வசதியும் இல்லாட்டினாலும் கூட அந்த குழந்தையோடு இந்த மே பதினெட்டு கூட்டத்துல நடந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று வந்தாங்க பார்த்தீங்களா, அது வந்து மிக பெரிய நம்பிக்கை தலைமையின் மீது, தத்துவத்தின் மீது, இந்த தியாகத்தின் மீது, இந்த வளர்ச்சியின் மீது, இந்த பதினைந்து ஆண்டு கால பயணத்தின் மீது அவர்கள் வைத்த நம்பிக்கையாக தான் நம்ம பார்க்கணும். அவர்கள் முன்னாடி நாமெல்லாம் வந்து என்ன சொல்ல போனால் நானெல்லாம் வந்து என்ன சொல்றது அப்படிதான் நம்ம நினைப்போம். நம்ம இந்த வேலையை செய்கிறோம், இங்கே போகிறோம், இத்தனை மணிக்கு வீட்டுக்கு வர்றோம், கட்சி வேலையாகவே நம்ம சுற்றுறோம் அப்படின்னு எல்லாம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா. ஒரு சில பேருக்கு நினைப்பு வரும், நமக்கும் சில நேரத்தில் நம்ம இந்த வேலைகள்லாம் இருக்குதுன்னு நினைக்க நினைப்பு வரும். ஆனால் அவர்களையெல்லாம் பார்க்கும் பொழுது அவர்கள் முன்னாடி நாம் வந்து என்ன சாதாரணம் அப்படின்னு தான் தோணுது. இன்னொன்று வந்து இணையதளம் முழுமைக்கும் ஆக்கிரமித்து இருக்கின்ற அந்த உதவி உதவி செய்கின்றவரினுடைய பதிவு, உண்மையில் அதை பார்த்துட்டு நமக்கு வந்து மிகப்பெரிய நெகிழ்ச்சியும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் என்பதையும் தாண்டி நாம என்னத்துக்கு இருந்த இடத்துல இருக்கிறோங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்கு இல்லையா? பொறுப்புணர்ச்சி வந்து மிகப்பெரிய அளவுல நமக்கு வந்து பெரிய சுமையை நமக்கு கூட்டியிருக்கு அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். உண்மையில பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா அந்த பதிவினுடைய போக்கிலேயே பார்த்தீங்கன்னா அவர் அந்த கூட்டத்தினுடைய கடைசி இருக்கையில தான் இருந்திருப்பாரு அப்படின்னு தான் என்னுடைய தோராயமான பார்வை சொல்லுது. அவர் வந்து பின் இருக்கையில், பின்னத்துக்கும் பின்னமான கடைசி இருக்கையில தான் இருந்திருக்கிறார். அப்படி இருக்கிறவர் வந்து அவருடைய தோற்றம், அவருடைய முகத்தோற்றம், அவருடைய வடிவ தோற்றம், அவருடைய அந்த அந்த சோர்வோடு கூடிய அந்த முகம், இதெல்லாம் பார்க்கும் பொழுது வந்து ஒரு பெரிய பணக்கார இடத்துல இருந்தோ அல்லது பணக்கார சூழல்ல இருந்தோ எப்படியும் வந்துற வந்த மாதிரி தெரியல. அப்படி ஒரு பணக்கார சூழல்ல இடத்துல இருந்து வந்திருந்தா அவர் வந்து முன்னாடியே வந்து உட்கார்ந்துருக்கணும் அல்லது தன்னை அடையாளப்படுத்திக்கணும்னு கூட நினைச்சிருக்கலாம். அது மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. தலைமை நம்மளை பார்க்குதா, தலைமைக்கு நம்ம யாருன்னு தெரியுதா அப்படின்னு எந்தவித எதிர்பார்ப்புமே அவர்கிட்ட இல்லை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்துன்னு பத்து ஐநூறு ரூபாய் நோட்டையும் எண்ணி அந்த இதுக்குள்ள அந்த அந்த உண்டியலுக்குள்ள போடுறாரு. போடும் பொழுது அவருக்கு எந்தவித தயக்கமும் இல்லை. ஐயோ இதுல காசு கொடுக்குறோமோ இல்லை இந்த காசு நம்ம அது மாதிரி அவர் முகத்துல எந்தவித தயக்கமும் இல்லை. ரொம்ப இயல்பா அந்த தொகையை போட்டுட்டு, ஆனா அவர் முகத்துல மிகப்பெரிய ஏக்கம் இருந்ததை நம்மளால பார்க்க முடிந்தது. அந்த ஏக்கம் என்ன அப்படின்னு நம்மளால உணர முடிஞ்சது என்னன்னா, எப்படியாவது இந்த கட்சி வெல்ல வேண்டும் என்ற ஏக்கத்தை தாண்டி வேற எந்த ஏக்கமும் இருந்ததா எனக்கு அந்த காட்சி பதிவுல உணர முடியல. இதுல ஏக்கத்தை தாண்டி வேற எதுவும் உணர முடியல அப்படிங்கிறதை தாண்டி அந்த பதிவின் போது இருங்க போட்டோ எடுக்கிறோம், நீங்க இதை பிடிச்சிக்கோங்க அப்படிங்கிறத கூட அவர் அதை கூட பொருள்படுத்தல. அது ஒரு பெருசா எனக்கு அதுதான் பெரிய ஆச்சரியத்தை உருவாக்குனுச்சு. ரொம்ப இயல்பா தன்னுடைய சக்திக்கு மீறிய தொகை ஐயாயிரங்கிறது வந்து ஐநூறுரூவா நோட்டுல பத்து ஐநூறுரூவா நோட்டு அவருடைய இருக்கு சூழல்ல வந்து என்ன சொல்லப்போனா அவரை மாதிரியான ஒருவர் வந்து வேலைக்கு ஒரு மாதம் முழுமைக்கு சென்றிருந்தாதான் அந்த ஐநூறு ரூபாயை அவரால் சம்பாதிச்சிருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட சூழல்ல ஒருத்தர் வந்து தன்னுடைய பங்களிப்பாக, இந்த கூட்டத்தினுடைய பங்களிப்பாக, இந்த கூட்டத்துல என்னுடைய பங்களிப்பு இருக்கணுங்கிறதுக்காக அவர் அந்த காட்சி பதிவுல செஞ்சிருக்கிறார் பார்த்தீங்களா. உண்மையிலேயே வந்து அவரை அவரை நினை நினைத்து வந்து நிகழ் நெகிழ்ச்சி அடைகிறதா அல்லது அவரை நினைச்சு நாம வந்து பெருமை கொண்டு அவர் நம் மீது வைத்திருக்கின்ற, நமது கட்சியின் மீது வைத்திருக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கைக்கு இன்னும் கூடுதல் சுமையோடு உழைக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றதா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து நான் சொன்ன இந்த காட்சி பதிவுகள், இப்போ நான் சொன்ன இவர் ஒருத்தர் ஒருத்தர் வந்து இந்த வேலையை இந்த தொகையை செஞ்சிருக்கிறார். இதை போலவே அந்த கூட்டத்தில் பின்வரிசையில் இருந்தவர்கள் பலர் வந்து தன்னுடைய முன்வரிசையில் இருந்தவர்கள் இருந்து இப்போ பின்வரிசையில் இருந்தவர்கள் வரலையும் நிறைய உதவிகளை செய்திருக்கிறாங்க.
அந்த கூட்டத்தில். இன்னும் சொல்லப்போனால் கூட்டத்தினுடைய ஏற்பாடு எனக்கு தெரிஞ்சு அந்த அங்கிருந்து ஏற்பாட்டாளர்கள் இருக்கின்ற அவர்களோடு பேசிய விதத்தில் ஒரு எண்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான செலவினங்களை எதிர்கொண்டது இந்த கூட்டம். இந்த கூட்டம் வந்து ஒரு ஒரு சாதாரண கூட்டமாக இருக்கக்கூடாது, இந்த கூட்டத்தை வந்து திரும்பி பார்க்கிற அளவிற்கு ஒரு கூட்டமாக இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டார். அதே போல நிறைய பேர் நிறைய பேர் தன்னுடைய அன்றாட உழைப்புகளை இப்போ வந்து கூட்டத்தில் பங்களிப்பவர்கள் என்பதை தாண்டி தன்னுடைய பங்களிப்பை போட்டு கன்னியாகுமரியிலிருந்து, Thanjavur லேருந்து, நாகப்பட்டினத்திலிருந்து, திருவள்ளூர்லேருந்து அங்கிருந்து வந்தவர்களுக்கு ஒரு செலவின தொகை இருக்கும். அதையும் நம்ம கருத்தில் கொள்ளணும். இப்படி பார்த்தீங்கன்னா அங்கு குழந்தைகளோடு இருந்தவர்கள், குழந்தை பிள்ளைகளை அழைச்சிட்டு வந்து இந்த கூட்டத்திற்கு வந்தவர்கள், இது ஒரு குடும்ப நிகழ்வு போல, ஒரு குடும்பத்திற்கான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுல போய் நாம வந்து இறந்து போனவர்களுக்கான ஒரு அஞ்சலியை செலுத்தணும் அப்படின்னு நினைச்சு வந்தவர்கள் தான் இது பெரிய நம்பிக்கையாக நம்மள மாற்றி இருந்திருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து நம்பிக்கையின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு நம்ம ஏன் இதை சொல்றோம் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த உதவி செய்தார் இல்லையா அந்த பெரியவர், அவர் முகத்துல இருந்த அந்த ஏக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஏக்கத்திற்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அந்த சக்தி தான் நாம் தமிழர் கட்சியை வந்து ஒன்று புள்ளி ஒன்று என்கின்ற அந்த சதவீதத்திலிருந்து தமிழகத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட மூன்றாவது பெரிய கட்சி என்கின்ற நிலைக்கு உயர்த்தியிருக்கு. அப்படிதான் நான் பார்க்கிறேன். இன்னொன்று, இந்த கட்சி வந்து நம்பிக்கை, ஒரு சில பேரெல்லாம் நம்பிக்கை இழந்துருச்சு, இங்கிருந்து அவங்க போனாங்க, இன்னைக்கு இந்த அந்த அம்மா கூட ஆத்தா மகமாயி கூட இதெல்லாம் பேட்டி கொடுத்துருக்கிறதா செய்திகளை பார்க்க முடிஞ்சு அப்படின்னு நிறைய பேர் பட்டியலிட்டு இந்த கட்சி யாரெல்லாம் கொண்டுட்டு வந்து முன்னாடி வச்சு இவங்கெல்லாம் முன்னாடி இருக்கிற கள தளபதிகள் என்று அடையாளம் காட்டுனுச்சோ பல பேர் வந்து பல களத்திற்கு தளபதியாக போயிட்டாங்க. இன்னும் ஒரு சில பேரெல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு வேலைகளை செய்கிறாங்க. அதை விடுங்க, அது நமக்கு யாருங்க போட்டி இல்லை. இந்த கட்சி யாருக்காக தொடங்கப்பட்டது தெரியுமா? யாருடைய நம்பிக்கைக்காக தொடங்கப்பட்டது தெரியுமா? அந்த உதவி செய்தார் இல்லையா, எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி சீமானை வந்து அவர் நேரடியாக பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை, நேரடியாக உரையாடி இருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு பெண் வரிசையிலிருந்து இந்த கூட்டத்தை வந்து ஏதோ ஒரு மூலியமாக செய்தியை அறிந்து இங்கே ஒரு கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்தில் போய் பங்கு பெறுவோம்னு சொல்லி அங்கு வந்து தன்னுடைய பங்களிப்பை செலுத்தி, அந்த பங்களிப்பை செலுத்தும் பொழுது அவர் முகத்தில் இருந்த ஒரு எதிர்பார்ப்பு, ஏக்கம், அதற்கு அதற்கான நம்பிக்கை இருக்கு இல்லையா. ஒருத்தர் வந்து ஐந்தாயிரம் ரூபாயை அவ்வளவு பெரிய ஒரு சூழல்ல, கஷ்டமான சூழல்ல இருந்து ஒருத்தர் பங்களிக்க இருப்பவர் இருக்கிறாருன்னா அவருக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல்லாம் செய்திருக்கவே முடியாது. இப்ப நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டது யாருடைய நம்பிக்கையை பெற அப்படின்னு சொன்னா இவர்கள் போன்றவர்களினுடைய நம்பிக்கையை பெறத்தான் இந்த கட்சி தொடங்கப்பட்டது. அதனாலேயே இந்த கட்சி வந்து வென்று நிற்கின்றது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு, கலைஞர் ஜெயலலிதா அவங்க நம்பிக்கையை பெறுவதற்கு இப்போ ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நான் வந்து அவர்கள் என்ன, நான் அவரை அடிப்பேன், அவர்கள் என்ன அடிப்பாங்க, உங்களுக்குள்ளே சண்டை நடக்கும், நாங்கள் ஆனால் அவங்க வீட்டுக்கு கதவு திறந்தே இருக்கும், நான் என்ன நேரம் வேணாலும் உள்ளுக்கு போவேன்னு சொல்றாங்க இல்லையா. அவங்க அவங்க நம்பிக்கையை பார்க்குறாங்க. ஆனால் இங்கே வந்து நாம் தமிழர் கட்சி என்ன தளத்தில் நின்று யாருக்காக வேலை செய்ததோ அவர்களின் நம்பிக்கையை பெற்றதற்கான சாட்சியாக தான் அந்த காட்சியை என்னால் பார்க்க முடிஞ்சது. உண்மையில் அந்த இரண்டு நாட்கள், முதல் நாள் மதியத்திலிருந்து அந்த கூட்டம் முடிந்து அந்த கூட்டம் கலைந்து செல்வதற்கு முன்னாடி வரையும், கலைந்து சென்ற பிறகு நள்ளிரவு வரை அந்த திடலில் அரங்கேற்றப்பட்ட தியாக உணர்வுகளுக்கு பட்டியலிட்டாலாம் தாங்காது, பட்டியலிட்டாலாம் தாங்காது. மழை வருது, மழை வந்து முன்னா முன்னாடி இருக்கின்ற இருக்கைகள்லாம் வந்து சேராயிடுச்சு. சேரான இடத்துல உடனடியாக வந்து அந்த மண் கொண்டுட்டு வரப்பட்டது. இங்கே கூட்டம் தொடங்குவதற்கு நேரம் ஆயிடுச்சு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு சட்டியில மண்ணை அள்ளி அந்த கூட்டத்து மேடைக்கு முன்னாடி இருந்த நீர்நிலைகளை அப்புறப்படுத்தி அதன் மேலே போட்டு அது எல்லோரும் உட்கார்ந்து பார்க்கிற அளவிற்கு ஒரு தகுதியான இடமாக அவ்வளோ விரைவாக மாற்றினாங்க. இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய அளவில் நல்ல அரண்மனை மாதிரி வீடை வச்சிருக்கிற ஒரு ஒரு மருத்துவர், நான் சொல்ற ஒரு ஒரு மருத்துவர், அவர் வந்து ஈரோடு தொகுதியினுடைய வேட்பாளராக நின்றவர், நல்ல பக்குவமான ஒரு நல்ல புரிதல் உள்ள ஒரு மருத்துவர். அவர் அவர் அங்கே உட்கார்ந்துருக்கிறாரு, அவரை போய் நாம் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி க கை கொடுக்கறதுக்காக போனால் அவருடைய இருக்கை இருக்கிறது வந்து சேரோட இடத்துல இருக்குது, அவருடைய கால் வந்து அந்த சேரில் பதிஞ்சு இருக்குது. இப்படி இதெல்லாம் நான் இப்போ நான் அவரை வந்து உயர்த்தி ஐயோ ஒரு கால் வந்து சேரில் பட்டுச்சு அப்படின்னு சொல்லலை, அதுவும் நடந்துச்சு, அப்படியும் இருந்துச்சு. அதே போல இந்த காட்சியை பதிவுகளை செய்தவர்கள், இந்த ஒளிபரப்பு செய்தவர்கள் பொழுதுனைக்கு அதாவது அந்த முழு நிகழ்ச்சியும் நின்று கொண்டே நடத்த வேண்டிய, நின்று கொண்டே பதிவு செய்ய வேண்டிய சூழல்லையும் அதை செய்தார்கள். அப்படின்னு நிறைய காட்சிகளை நல்லா விவரிக்க முடியும். அந்த அது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு வராமல் சுற்றுச்சூழல் பாசறைகள் செய்த வேலைகள் முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி. அதே போல் அந்த இடத்துல வந்து ஒரு அவசர ஊர்தியை கொண்டுட்டு வந்து மருத்துவத்திற்கு இது இலவசமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய குருதி கொடை பாசறை வந்து ஒரு அவசர ஊர்தியை தயார் பண்ணியிருக்கின்றது. அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய குருதி கொடை பாசறை வழியாக யாரெல்லாம் குருதி கொடை செய்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இரண்டு லட்சம் பெறுமதி அளவிலான காப்பீட்டு உறுதியை வந்து நாம் தமிழர் கட்சி அந்த மேடையில் அறிவிச்சது. அதே போல அந்த இடத்துல காட்சி பதிவுகள் நடந்து நிஜத்தின் நிஜத்தின் நிழல் நிழல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகங்கள் புத்தகங்கள் வெளியிடப்பட்டது, இரண்டாவது பாகம். அப்படி நிறைய உணர்ச்சி பூர்வமான காட்சிகள் அந்த இடத்தில் அரங்கேற்றப்பட்டது. அந்த காட்சிகள்ல ஒரு காட்சியை தான் நம்ம பார்த்தோம். உண்மையில் அவர் அவர் அளவிற்கு நாம இந்த கட்சியில வந்து இன்னும் கூடுதலாக உழைக்க வேண்டும் என்ற பொறுப்பை அந்த பெரியவர் வந்து நமக்கு சுமத்தி இருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடிஞ்சுது. இப்படிதான் நம்ம வந்து இந்த கட்சியை வள நாம் தமிழர் கட்சியின் மீது வன்மத்தை கொண்டு அலைகின்ற பலர் வந்து இவங்க அங்க காசு வாங்குறாங்க, இங்க காசு வாங்குறாங்க, எப்படி இவ்வளவு பெரிய கட்சியாக இவர்களால் வளர முடிஞ்சது, எப்படி இவ்வளவு பெரிய தேர்தலை த சந்திக்க முடிஞ்சது, எப்படி இவ்வளவு பெரிய கூட்டங்களை நடத்த முடிஞ்சது அப்படின்னு பல கேள்விகளை நம் மீது வந்து சுமத்தி கொண்டே இருக்கிறவர்களுக்கும், அதே போல இவர் வந்து அவரிடம் காசு வாங்கி விட்டார், அந்த கட்சியிடம் விலை போய் விட்டார், அவரிடம் பெட்டி வாங்கி விட்டார், அவரிடம் அது வாங்கி விட்டார் என்று நம் மீது அவதூறுகளை சுமத்துகின்ற பல பேருக்கும் அந்த பெரியவர் பங்களிப்பு செய்த அந்த காட்சி பதிவு தான் இவர்களுக்கான பதிலாக அமைகிறது. இன்னும் பல நெகிழ்ச்சியான பதிவுகளை நம்ம அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது. உண்மையில் இந்த காட்சி பதிவுகள் இது எல்லாமே சொல்லுகின்றது ஒரே ஒரு செய்தி தான், இந்த இனத்தினுடைய இறுதி நம்பிக்கையாக அரசியல் களத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் நிற்கிறார். அவர் தலைவராக ஏற்றுக்கொண்ட தமிழ் தேசிய பெருந்தலைவர் தான் நமக்கு மொத்தத்திற்குமான தமிழ் இனத்திற்குமான தேசிய தலைவர். மீது யாரையும் நம்ம தலைமையேற்று போக வேண்டியது அவசியம் இல்லை அப்படிங்கிறத தான் அந்த மைதானத்தில் நடந்த பதிவுகளும் அதனுடைய விளக்கங்களும் நமக்கு கொடுக்கிறது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.